மானாமதுரையில் அடுத்த சம்பவம். நான்கு மாணவிகள் கண்ணீர் வாக்குமூலம். யார் அந்த ஏழு சார்கள்? மீளா அதிர்ச்சியில் தமிழகம். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்த வண்ணம்தான் இருக்கிறது. போதை ஆசாமிகள் செய்யும் குற்றங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தமிழகம் முழுவதும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் சகஜமாக கிடைப்பதாக எதிர்க்கட்சிகள் கூறி வருகிறது. மேலும் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் மத்திய போலீசாரால் திமுக முன்னாள் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தின் நிலைமை கட்டுக்குள் இல்லாமல் கைமீறி சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் பெண்களுக்கான பாதுகாப்பும் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு இல்லை. தினமும் பாலியல் குற்றச் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இளைய சமுதாயம் போதை வஸ்துக்களால் சீரழிந்து வருகிறது. இதற்கிடையே சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கிராமம் ஒன்றில் அரசு நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு குழந்தைகள் நல வாரியம் சார்பாக விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டுள்ளது. அப்போது அங்கு நடந்த கலந்துரையாடலில் மாணவிகள் தாங்கள் சந்தித்த பாலியல் தொல்லைகள் குறித்து கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போது யாரேனும் தவறான கண்ணோட்டத்தில் உங்களிடம் தவறாக நடந்திருக்கிறார்களா என்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போது அங்கிருந்த நான்கு மாணவிகள் கூறிய பதிலால் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். அதிர்ச்சியடைந்த பெண் அதிகாரிகள் மாணவிகளை தனித்தனியாக விசாரித்துள்ளனர். அப்போது ஏழு பேர் கொண்ட கும்பல் பள்ளி சிறுமிகளுக்கு பள்ளி சென்று வரும்போது பாலியல் தொல்லை அளித்தது தெரிய வந்தது. இந்த செய்தி அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. முதலில் நான்கு மாணவிகள் தங்களிடம் பள்ளிக்கு சென்று வரும்பொழுது தங்களை தவறான அணுகுமுறையில் தொட்டார்கள் எனவும் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டனர் எனவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து மேலும் நான்கு மாணவிகள் இதுபோன்ற புகாரை கூறியுள்ளனர். பின்னர் இதுகுறித்து மாணவிகளின் பெற்றோர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த குழந்தைகளின் பெற்றோர் மானாமதுரை மகளிர் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற மானாமதுரை போலீசார் மாணவிகளிடம் விசாரித்துள்ளனர். இதனையடுத்து இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக அதே ஊரைச் சேர்ந்த முனியன், மூக்கன், பழனி, மணி, சசி, வர்ணம், லட்சுமணன் ஆகிய ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இந்த ஏழு பேரில் ஒருவரை அந்த கிராமத்தைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோரே சரமாரியாக தாக்கி அவர் தற்போது சிவகங்கை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதே நேரம் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த புகாரில் ஐந்து முதியவர்கள் மற்றும் இரண்டு இளைஞர்கள் உள்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அவர்களை மானாமதுரை மகளிர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்தும் வருகின்றனர். மேலும் இதில் எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற விவரம் முழு விசாரணைக்கு பிறகே தெரிய வரும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகம், அதை தொடர்ந்து திருச்சி, அதையடுத்து கிருஷ்ணகிரி, மானாமதுரை என மாணவிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்தே வருகிறது. கிளாம்பாக்கத்தில் ஆட்டோவில் கடத்திச் சென்று ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவங்களால் தமிழகமே கதிகலங்கி இருக்கிறது. பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர்.
ஆனால் கனிமொழியோ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் மட்டுமா? பெண் இயக்கங்கள் பாலபாரதி, ரேஷன் கடை காந்தி, திருமாவளவன் உள்ளிட்டோர் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் சம்பவங்களுக்கு இங்கிருந்து கதறினார்கள். தற்போது அனைவரும் அனைத்தையும் மூடிக்கொண்டு சர்வாதிகார ஆட்சியை விமர்சனம் செய்யாமல் மௌன விரதத்தில் உள்ளார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.